திருவிளங்க சிவயோக சித்தியெல்லாம் விளங்க சிவஞான நிலை விளங்க சிவ அனுபவம் விளங்க திருவிளங்கு திருத்தில்லை திருச்சிற்றம்பலத்தே திருக்கூத்து விளங்க ஒளி சிறந்த திருவிளக்கே உருவிளங்க உயிர் விளங்க உணர்ச்சியது விளங்க மறுவிளங்கு குழல்வள்ளி மகிழ்ந்து ஒரு பால் விளங்க வயங்கு மணி பொது விளங்க வளர்ந்த சிவக்கொழுந்தே. அன்பர்களே வணக்கம். இது நமது சேனலில் முப்பத்தி ஏழாவது பதிவு. அறிந்ததும் அறியாததுங்கிற தலைப்பில் நம்ம தொடர்ந்து கருத்துக்களை பார்த்துட்டு வர்றோம். அதன் தொடர்ச்சியாக அன்பர்களே, கடந்த நான்கு பதிவுகளில் மோகினி பேய்கள், கன்னி பேய்களினுடைய கதைகளெல்லாம் சிறு வயசில் நடந்த சுவாரஸ்யமான விஷயங்களெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தோம். சரி, அப்படியே கண்டினியூ பண்ணிகிட்டு இருந்தா ம் கடைசியில் இந்த பதிவுகளே வந்து அந்த ஹோஸ்ட்டு பப்ளிஷுங்கிற மாதிரி ஆகிடும். அதனால் அது பிறகு பார்க்கலாம். இன்னும் சுவாரஸ்யமான ரெண்டு ஒரு விஷயங்கள் இருக்குது, அதெல்லாம் பிறகு பார்க்கலாம். இந்த பதிவில் அறிந்ததும் அறியாததும் அப்படின்றதில் அது இது விஷயமாக அறிந்தவர்களும் இருப்பார்கள், இளைய தலை தலைமுறையினர் அறியாத விஷயமாகவும் இருக்கும். அதனால் அப்படி ஒரு தகவலை பார்க்கலாங்க. கணவன் மனைவி உறவு, கணவன் மனைவி உறவு அது எல்லாமே இருக்குது இல்லையா அதில். இதில் நம்ம மெயினாக எடுத்துக்கிற விஷயம், அதாவது ஒரு குழந்தை கருத்தரிக்கும் பொழுது எந்த நாட்களில் எந்த தினத்தில் கருத்தரிக்கிறாங்களோ, ஒரு குழந்தை கருத்தரிக்குதோ அதனுடைய அந்த பிளானட்ஸினுடைய தாக்கம் அதிகமாக இருக்கும். அவங்களுடைய தோற்றம், எண்ணம், செயல்பாடுகள் இது எல்லாமே வந்து அதிகமாக இருக்கும். சரிங்களா? அதாவது இந்த தகவல்கள் வந்து ஆக்சுவலாக ஒரு சித்தர் வாக்கு, சித்தர் மகான்கள் அருளிய ஒரு நூல், ஒரு சிறிய நூல் தான் கிடைச்சிது. அதில் இந்த தகவல் நான் படித்தேன். ரொம்ப வருஷங்கள் ஆயிடுச்சு. இப்போ அந்த புக்கு என் கையில் இல்லை. இருந்தாலும் அது கற்ற விஷயங்களை, அறிந்த விஷயங்களை எடுத்து நான் பதிவிடுறேங்க. இது வந்து ஒரு ஐம்பது சதவீதம் வரையிலும் வந்து இதை நம்ம எடுத்துக்கலாம். சரிங்களா? குழந்தை பிறப்பு என்னென்ன நாட்களில் பிறந்தாங்க அப்படின்னா இப்படிப்பட்ட குணாதிசயங்கள் இருக்கும், செயல்பாடுகள் இருக்குங்கிறதுல ஒரு ஐம்பது சதவீதம் எடுத்துக்கலாம். மீதி ஐம்பது சதவீதம் வந்து அவங்க பிறந்த நேரம், லக்னாதிபதி யார், ராசியாதிபதி, லக்னாதிபதி அவர்கள்லாம் என்ன நிலையில் இருக்காங்க, மற்ற பிளானட்ஸும் என்ன பொசிஷனில் இருக்கிறதெல்லாம் வச்சு அதுதான் அதை வந்து நம்ம ஹண்ட்ரட் பர்சன்ட் எடுத்துக்க முடியும். அது கொஞ்சம் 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 வித்தியாசப்படும். இருந்தாலும் இது ஒரு பொதுவான கருத்தாக பார்க்கலாங்க. திங்கட்கிழமை எடுத்துட்டோம் அப்படின்னோம்னா அழகும் அறிவும் அன்பும் அமைதியும் எல்லோரிடத்திலும் ஒரு பாசமிக்கவர்களாகவும் இருப்பாங்க அப்படிங்கிறது எடுத்துக்கலாங்க. எப்படிங்க? அழகு, அறிவு, அன்பு, அதே நேரத்தில் அமைதியும் இருக்கும். எல்லோரையும் மதிக்கத்தக்கவர்களாக இருப்பாங்க. நல்ல மதிநுட்பம் கொண்டவர்களாகவும் இருப்பாங்க. சரிங்களா? அடுத்தது செவ்வாய் எடுத்துட்டோம் அப்படின்னோம்னா வீரதீர செயல் மிக்கவர்களாக இருப்பாங்க. வீரதீர செயல் மிக்கவர்களாக இருப்பாங்க. கொஞ்சம் சிகப்பாக இருப்பாங்க, தோற்றம் கொஞ்சம் சிகப்பாக இருப்பாங்க. வந்து அதே நேரத்தில் முன்கோபம் முன்கோபம் அதிகம் வரும். சொல் வன்மை மிக்கவர்களாகவும் இருப்பாங்க. அவங்க பேச்சே வந்து பேசுனாங்கன்னா அப்படின்னா அப்படியே எப்படி இருக்கும், ஆணி அரைஞ்ச மாதிரி இருக்கும், பசுமரத்து ஆணி மாதிரி இருக்கும் அவங்களுடைய ஸ்பீச்செல்லாம். யாரையாவது ஒரு வன்மையாக ஒரு வார்த்தை திட்டிட்டாங்கன்னா கூட அது அது காலத்துக்கும் வந்து மறக்காது. அந்த மாதிரி பேசக்கூடியவங்களாக இருப்பாங்க. விளையாட்டுத் துறையிலையும் சாதிக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. விளையாட்டுத் துறையில் சாதிக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. அதே போல் யூனிஃபார்ம் சர்வீஸ், காவல்துறை, நம்ம டிஃபென்ஸ், மிலிட்ரி, அந்த மாதிரி பாதுகாப்பு துறையில் இருப்பாங்க இருப்பாங்க. ஏன்னா அந்த துறையை பொறுத்தவரையிலுமே அதுக்கு தில்லு வேணும் இல்லையா, தைரியம் வேணும். அதனால் அந்த மாதிரி துறைகளில் அவங்க வந்து சாதிக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. அடுத்து புதன்கிழமையை எடுத்துட்டோம் அப்படின்னோம்னா புதன்கிழமை வந்து நல்ல புத்திசாலிகளாக இருப்பாங்க, புத்தி கூர்மை உள்ளவர்களாக இருப்பாங்க. கொஞ்சம் மாநிறமாக தான் இருப்பாங்க, மாநிறமாக இருப்பாங்க, அழகாக இருப்பாங்க. ஆனால் கருப்பாக இருந்தாலும் கலையாக இருக்கிறான் அப்படின்னு ஒரு படத்தில் வசனம் வருமே, அது மாதிரி நம்ம விஷாலை சொல்லுவாங்க, கருப்பாக தான் இருந்தான் ஆனாலும் கலையாக இருந்தான் அப்படிம்பாங்க. அது மாதிரி கருப்பாக இருந்தாலும் கலையாக இருப்பாங்க. கற்பனை திறன் மிக்கவர்களாக இருப்பாங்க. கற்பனை திறன் மிக்கவர்களாகவும் இருப்பாங்க. படைப்பாளிகளாக இருப்பாங்க. படைப்பாளிகளாக இருப்பாங்க. நகைச்சுவையாக பேசக்கூடியவர்களாகவும் இருப்பாங்க. நகைச்சுவையாக பேசக்கூடியவர்களாகவும் இருப்பாங்க. கண்கள்லாம் நல்லா அழகாக இருக்கும். கண்கள் வந்து ரொம்ப அழகாக இருக்கும். அந்த மாதிரி தோற்றம் உள்ளவர்களாக இருப்பாங்க இருப்பாங்க நளினமாக இருப்பாங்க. பெண்களாக இருந்தால் நல்லா ஒரு நளினமான அவங்க நடை உடை பாவனைகள் எல்லாம் வந்து ரொம்ப ரசிக்கிற மாதிரியும் இருக்கும் அப்படின்ற மாதிரி குறிப்பிட்டிருந்தாங்க. சரிங்களா? அடுத்தது வியாழக்கிழமை. வியாழக்கிழமை அப்படின்னாலே வியாழன் அப்படின்னா யார்? குரு பகவான். குரு அப்படின்னாலே வந்து நல்ல அறிவாற்றல் மிக்கவர்களாக இருப்பாங்க. அறிவாற்றல் மிக்கவர்களாக இருப்பாங்க. ஒழுக்கம் இருக்கும், நல்ல ஒழுக்கம் இருக்கும். பக்திமான்களாக இருப்பாங்க. பக்திமான்களாக இருப்பாங்க. அடுத்து அடுத்தவர்களுக்கு வழிகாட்டக்கூடியவர்களாகவும் இருப்பாங்க. அடுத்தவர்களுக்கு வழிகாட்டியாகவும் இருப்பாங்க. ஏன்னா குருவோட ஆதிக்கம் இல்லையா, அதனால் ஆசானாக இருப்பாங்க, குருவாக இருப்பாங்க. அதே நேரத்தில் எதையும் ஆராய்ந்து செய்யக்கூடியவர்களாகவும் இருப்பாங்க. ரொம்ப நிதானமான இருப்பாங்க, ஆராய்ந்து செய்யக்கூடியவர்களாகவும் இருப்பாங்க. பெரும்பாலும் அவர்கள் இடத்துல வந்து ஒரு எயிட்டி பர்சன்ட் நைன்ட்டி பர்சன்ட் வந்து தவறுதலான எண்ணங்களோ செயல்பாடுகளோ இருக்காது. ரொம்ப ஜென்யூன் பர்சனாக இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி குறிப்பிட்டிருந்தாங்க. அடுத்தது வெள்ளி. வெள்ளி அப்படின்னாலே யாருங்க? நம்ம சுக்கிர பகவான். சுக்கிர பகவான் வந்து என்ன சொல்கிறாங்க? நல்லா அழகுடையவராக இருப்பாங்க, நல்லா அழகாக இருப்பாங்க, ஆசையாக பழகக்கூடியவர்களாக இருப்பாங்க, நல்லா ரொமான்ஸ் எல்லாம் பண்ணக்கூடியவர்களாக இருப்பாங்க. பெண்களாக இருந்தால் லட்சுமி கடாட்சம் உண்டு. பெண்களாக இருந்தால் அவங்களும் அது மாதிரி தான் அழகாக இருப்பாங்க, லட்சுமி கடாட்சம் உண்டு அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி ஆடை ஆபரணங்கள், ஆடை ஆபரணங்கள்லாம் வந்து ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பாங்க. அவங்க பர்சனாலிட்டியை லோட் பண்ணுறதுல வந்து ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பாங்க. அதே போல் ஆடம்பர வாழ்க்கை, லக்ஸரி லைஃப்பை வந்து எப்போவுமே அவங்க வந்து விரும்புவாங்க. அப்படி இருக்கிறது தான் அவங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு குறிப்பிட்டு இருந்ததுங்க. அடுத்தது சனிக்கிழமை. சனிக்கிழமைனாலே சனிக்கிழமை மன உறுதி மிக்கவர்களாக இருப்பாங்க. மன உறுதி மிக்கவர்களாக இருப்பாங்க. அதே நேரத்தில் திடமான செயல்பாடுகள் இருக்கும். திடமாக திட திட ஸ்திரத்தன்மையோடு செயல்படக்கூடியவர்களாக இருப்பாங்க. ஆனால் கொஞ்சம் மெதுவாக இருக்கும். கொஞ்சம் அவங்களுடைய வேலைகள் எல்லாமே கொஞ்சம் ஸ்லோவாக தான் இருக்கும், மெதுவான செயல்பாடுகள் தான் இருக்கும். ஆனால் தீர்க்கமாக இருக்கும். அந்த மாதிரி தான் இருப்பாங்க. கொஞ்சம் முரண்பாடுகள் இருக்கும், முரண்பாடுகள் நிறையவே இருக்கும். அவ்வளோ சீக்கிரம் மற்றவர்கள் சொல்லக்கூடிய கருத்துக்களை வந்து யாருடைய கருத்துக்களையும் அவ்வளோ சீக்கிரம் வந்து அவங்க அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க. அப்படி இருப்பாங்க. புரிதல் கொஞ்சம் புரிதல் அப்படிங்கிறது கொஞ்சம் தாமதமாக அவங்கள அவங்களுக்கு ஒரு விஷயத்தை சொல்லி புரிய வைக்கிறதுக்குள்ளே வந்து நம்ம பிராணத்தை வாங்கிடுவாங்கம்பாங்களே, இந்த மாதிரி கொஞ்சம் சிரமப்பட வேண்டியது இருக்கும் நம்ம அவங்களுக்கு புரிய வைக்கிறது அப்படிங்கிறது. அந்த மாதிரி செயல்பாடுகள் இருக்கும் அப்படின்னு அதில் குறிப்பிடப்பட்டு இருந்தது.
அடுத்து ஞாயிற்றுக்கிழமை. ஞாயிற்றுக்கிழமைகளில் கருத்தரித்தால் அவங்க எப்படி இருப்பாங்க? நல்ல அறிவாற்றல் உள்ளவர்களாக இருப்பாங்க. கொஞ்சம் அவசர புத்தி இருக்கும் அவசர புத்தி இருக்கும். இவர்களை போட்டியில் ஜெயிப்பவர்களாகவும் இருப்பாங்க. இவங்க போட்டியில் ஜெயிப்பவர்களாகவும் இருப்பாங்க. பேச்சுலேயும் வந்து அப்படி தான். பேச்சுலேயும் வந்து அவங்க சொல்கிறத தான் வந்து மற்றவங்க கேட்கணும் அப்படிங்கிற ஒரு பிடிவாதம் இருக்கும். ஒரு பிடிவாத குணமும் இருக்கும். சனிக்கிழமை பிறந்தவங்களுக்கும் அந்த பிடிவாத குணம் இருக்கும், அதுவும் நிறையவே இருக்கும். அடுத்து மிதமான தட்ப வெப்பநிலை. இப்போது மிதமான தட்ப வெப்பநிலைங்கிறது எல்லாத்துக்கும் ஏற்றதாக இருக்குது இல்லைங்களா? அதனால் இவங்க சில நேரங்களில் எல்லாருக்கும் எல்லா எல்லாருக்கும் வந்து எல்லோரும் ஏற்றுக்கக்கூடிய மாதிரி வந்து பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி சில நேரங்களில் இவங்க செயல்படுவாங்க. எல்லோரும் அக்செப்ட் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். சில நேரங்களில் வந்து என்ன இது இப்படி இருந்த மனுஷனாக இப்படி ம மாறி செயல்படுறான் அப்படின்ட்டு அப்படியே நெகட்டிவாக செயல்படுவாங்க. எல்லாத்தையும் சங்கடப்படுத்திடுவாங்க. அதுவும் நடக்கும். சடனாக எல்லாரையுமே சங்கடப்படுத்திடுவாங்க. அந்த மாதிரி ஒரு எப்படி மிதமான தட்பவெப்பநிலை வந்து எல்லாருக்கும் ஏற்றதாக இருக்கும். கொஞ்சம் ஹீட் அதிகமானால் ஒரு நூறு டிகிரி தாண்டுனா என்ன ஆகுது? எங்கேயோ ஒரு இடத்துல நிழல் தேடி நிழலை தேடி ஓடுறோம் இல்லையா, எங்கேயாவது போய் எப்படி நிழலில் நின்றுக்கலாம் அப்படின்னு வெப்பம் தாங்க முடியாமல் அந்த மாதிரி சில நேரங்களில் அப்படி இவங்க கொளுத்தி கொளுத்தி போட்டுருவாங்க. செயல்பாடுகளாலையும் வார்த்தைகளாலையும் வந்து அந்த மாதிரிலாம் பண்ணிடுவாங்க. பெற்றோர்களையும் அப்பப்போ சூடேற்றுவாங்க. பெற்றோர்களையும் வந்து அப்பப்போ இரிட்டேட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அப்படிப்பட்ட செயல்பாடுகள்லாம் இவங்களுக்கு இருக்கும் அப்படின்றது அந்த பதிவில் இருந்ததுங்க அந்த நூலில். அதையும் வந்து நம்ம வியூவர்ஸ் எல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக பதிவிடுறேங்க. இப்போது அப்போது அன்பர்களே, ஏற்கனவே திருமணமானவங்க, குழந்தைங்க ஸ்கூலில் படிக்கிறாங்க, காலேஜில் படிக்கிறாங்க அப்படின்னா இந்த செயல்பாடுகள்லாம் அவங்க இடத்துல இருக்கா, இந்த குணாதிசயங்கள்லாம் இருக்கா, செயல்பாடுகள்லாம் இருக்காங்கிறத பார்த்துக்குங்க. அதில் கவனமாக இருந்துக்கலாம். இல்லைப்பா இங்கே இது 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 ப்ளஸ்ஸு இது மைனஸ் அப்படின்னெல்லாம் சொல்லி கொடுத்து அவங்களுக்கு கொஞ்சம் வழிகாட்டுங்க. ஒருவேளை இல்லை இனிமேல் தான் எல்லாம் எப்படிங்க, இனிமேல் தான் எல்லாமே கல்யாணம், குழந்தை பாக்கியம் அப்படிங்கிற இதெல்லாம் இனிமேல் இந்த யூத்து அப்படிம்பாங்க இல்லையா, இருபத்தஞ்சி வயசு முப்பது வயசில் இருக்கிறவங்க அப்படிங்க அந்த மாதிரி இருக்கிறவங்கெல்லாம் இதை ஃபாலோ பண்ணுங்க. ஃபாலோ பண்ணுங்க. அதாவது தவிர்க்க வேண்டிய நாட்கள் சரிங்களா? உறவை தவிர்க்க வேண்டிய நாட்கள் வந்து செவ்வாய், சனி, ஞாயிறு, இந்த மூன்று நாட்களும் தவிர்க்கணும் தவிர்க்கணும் சரிங்களா? இப்போது சாட்டர்டே சண்டேலாம் தான் நமக்கு லீவு.
அப்போ தான் வீட்டில் நமக்கும் டைம் இருக்கும், ஃப்ரீயாக இருப்போம், கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருப்போம் இல்லையா? அப்போது அந்த மாதிரி நேரத்தில் தான் வந்து அந்த ரொமான்ஸ் மூடெல்லாம் வரும். ஆனால் அதை முடிஞ்ச வரலும் தவிர்ப்பது நல்லது. சாட்டர்டே சண்டேவை தவிர்ப்பது மிக மிக நன்று. சரிங்களா? அப்போ உறவுக்கு உகந்த நாட்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா திங்கள், புதன், வியாழன், வெள்ளி நான்கு நாட்கள். திங்கள், புதன், வியாழன், வெள்ளி நான்கு நாட்கள் உகந்த நாட்கள். சனி, ஞாயிறு, செவ்வாய் வந்து தவிர்க்க வேண்டிய நாட்கள் அப்படிங்கிறத வந்து புரிஞ்சுக்குங்க. சரிங்களா? இது நம்ம வியூவர்ஸுக்கு தெரியணும் அப்படிங்கிறதுக்காக இந்த கருத்தை வந்து பதிவிடுறேன். இதில் குறைபாடுகள் எதுவும் இல்லை. அதுதான் நான் முதல்ல சொன்ன மாதிரி பிறந்த நேரமும் இருக்குது. இது ஒரு ஐம்பது அறுபது சதவீதம் வந்து இது நடக்கும். அப்புறம் நம்ம பிறந்த நேரம் இருக்குது இல்லையா, அது எந்தெந்த பிளானட்ஸு எங்கே இருக்காங்க, சுபத்துவமாக இருக்கிறாங்களா இல்லை ஏதாவது பாவத்துவம் அந்த மாதிரி இருக்காங்களா, லக்னாதிபதி, அதே போல் ராசியாதிபதி, சுக்கிரன் எங்கே இருக்கார், இதெல்லாம் ரொம்ப முக்கியம் ஜாதகத்தில். சுக்கிரன் இருக்கிற இடம்லாம், ஏன்னா சுக்கிரன் தான் வந்து ஆசாபாசங்களுக்கும் வந்து மனிதனுடைய வாழ்க்கையில் பாதி விஷயங்களை அவர் தான் நடத்துகிறார். சரிங்களா? குரு பகவான் வந்து படிப்பை கொடுக்குறாரு, அறிவை கொடுக்குறாரு, நல்ல பக்தி ஒழுக்கத்தையெல்லாம் கொடுக்குறாரு, புகழை கொடுக்குறாரு, எல்லாம் தருவார். ஆனால் இந்த ஆசபாசங்கள் அபிலாசைகள்ங்கிற விஷயம்னு எடுத்துக்கிட்டோம்னா மெயினாக சுக்கிர பகவான் தான். அப்போ அவர் வந்து சுபத்துவம் பெற்று இருக்கணும், சரியான இடத்துல இருக்கணும், அது ரொம்ப முக்கியம். ஒரு குருவோட பார்வையோ புதனோட சேர்ந்தோ அந்த மாதிரிலாம் இருந்தால் ரொம்ப சிறப்பாக இருக்கும். செவ்வாயோட சேர்ந்து இருந்தாலும் சனியோட சேர்ந்து இருந்தாலும் சரிப்பட்டு வராது. அதே போல் ராகு கேதுனுடைய தாக்கம் இருந்தாலும் வந்து அது பலாபலன்கள் மாறுபடும். அவர் சுபத்துவம் பெற்று இருந்தால் ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதுவும் ஏன்னா ஒரு அசுரகுரு இல்லையா, பிரபல ஜோசியர்கள்லாம் சொல்லுவாங்க நல்லவனுக்கு நல்லவன் கெட்டவனுக்கு கெட்டவன் அப்படிம்பாங்க. அது மாதிரி சுக்கிரனுடைய ஆதிக்கம் எப்படி இருக்கோ அதை பொறுத்தும் குணாதிசயங்கள் கொஞ்சம் செயல்பாடுகள்லாம் மாறும். அதனால் இருந்தாலும் இதை மெயினான கருத்தாக வந்து மகான்கள் கொடுத்துருந்தாங்க, அதை பதிவிடுறேங்க. அடுத்து முக்கியமான ஒரு கருத்து, பணம் வரும் வழிகள். பணம் வரும் வழிகள், நம்ம சம்பாத்தியம் இருக்கு இல்லையா, அது உத்தியோகமாகட்டும் தொழிலாகட்டும், நம்ம சம்பாத்தியம் அப்படின்றது வந்து பணம் வரும் வழிகள் அப்படிங்கிறத கொஞ்சம் ஆராய்ந்து பாருங்கள். சரிங்களா? ஒரு முப்பத்தஞ்சு வயசு நாற்பது வயசு இருக்கிறவங்களுக்கெல்லாம் இது பொருந்தும். என்னென்னா, நீங்கள் ஒரு கடந்த ஒரு ஐந்தாண்டை எடுத்துக்கோங்க, அல்லது ஒரு பத்து வருஷத்தை எடுத்துக்கோங்க. எப்பப்பெல்லாம் உங்களுக்கு வந்து நமக்கு வந்து அந்த இன்கம் நல்லா இருந்தது, சம்பாத்தியம் நல்லா இருந்தது, நம்ம வளர்ச்சி அடைஞ்சிருக்கிறோம் அப்படிங்கிறது எல்லா காலகட்டமும் ஒரே மாதிரி போயிட்டுருக்காது. சில நேரங்கள் வந்து நல்ல வளர்ச்சி கொடுக்கும், நம்ம எதிர்பாராத பண வரவுகள் இருக்கும். சில நேரங்களில் உழைப்புக்கான ஊதியம் கூட கிடைக்கலன்ற மாதிரிலாம் இருக்கும். அதுக்கான காரணங்களெல்லாம் கொஞ்சம் ஆராய்ந்து பாருங்கள், ஆராய்ந்து பாருங்கள். மெயினாக வந்து அது அஸ்ட்ராலஜி ஜாதக ரீதியாக வந்து நிறைய கருத்துக்கள் இருக்குது அதில். ஆனாலும் நம்ம எப்போல்லாம் நம்ம குடும்பத்தோடு நம்ம மகிழ்ச்சியாக இருக்கிறோமோ, நம்ம ஃபேமிலியோடு நம்ம எப்போல்லாம் நம்ம மகிழ்ச்சியாக இருக்கிறோமோ அப்போல்லாம் வந்து ஒரு வளர்ச்சி இருக்கும், ஒரு வளர்ச்சி இருக்கும், வருமானமும் வரும். அந்த நேரத்தில் எல்லாருமே மகிழ்ச்சியாக இருக்கும்போது அதுதான் மகிழ்ச்சி தானே மகாலட்சுமி. அதனால் அந்த மாதிரி காலகட்டங்களில் வந்து நமக்கு ஒரு க்ரோத் இருக்கும், எக்கனாமிக்கலாக ஒரு க்ரோத் இருக்கும். அதை வந்து நீங்கள் நீங்கள் வந்து கொஞ்சம் அனலைஸ் பண்ணி பாருங்கள், எந்தெந்த காலகட்டங்கள்லாம் நமக்கு பணம் வந்தது, நம்ம டெவலப் ஆகி வந்திருக்கிறோம் அப்படிங்கிறத வந்து ஒரு ஒரு ஸ்டேஜுக்கு வந்திருப்போம் இல்லையா? வராமல் இருந்தாலும் அது இனிமேல் நடக்கும். நீங்கள் மகிழ்ச்சியாக இருங்க, குடும்பத்தோடு மகிழ்ச்சியாக இருங்க, வளர்ச்சி இருக்கும். அது அனுபவத்திலையும் பார்த்துருக்குறோம். இதை மகான்களும் இந்த கருத்துக்களை குறிப்பிட்டு இருக்கிறாங்க. அதனால் நீங்கள் அந்த மாதிரி ஆராய்ந்து பாருங்கள். அப்படிப்பட்ட காலகட்டங்களெல்லாம் ஒரு குறிப்பு எடுத்துக்கிட்டு அது போலவே அதையவே அப்படியே ஃபாலோ பண்ணுங்கள், கண்டினியூ பண்ணுங்கள் வாழ்க்கையில். சரி, நம்ம எதிர்காலத்தில் நம்ம இந்த நிமிஷத்துலேருந்து இந்த நாள்லேருந்து நம்ம இப்படி தான் இருக்கணும், மகிழ்ச்சியாக இருக்கணும். நம்ம மகிழ்ச்சியை மகிழ்ச்சிக்கு இடையூறாக இருக்கக்கூடிய விஷயங்களையெல்லாம் அவாய்ட் பண்ணுங்கள், அவாய்ட் பண்ணுங்கள். அதுதான் நம்ம சென்ற பதிவில் கூட கொடுத்துருந்தோம். நம்ம ஸ்ட்ரென்த் என்ன, வீக்னஸ் என்னங்கிறது நமக்கு தெரியும். அதே மாதிரி நம்மளை ஒரு மாதிரி எப்படி சொல்கிறது, ஒரு மன உளைச்சலை தரக்கூடிய விஷயங்கள் இருக்குது இல்லையா, அதையெல்லாம் தவிர்த்துருங்க, அதையெல்லாம் தவிர்த்துருங்க. அதனால் எந்த பிரயோஜனமும் இல்லை. அதனால் மன மகிழ்ச்சியோட குடும்பத்தோட, ஃபேமிலியோட, மனைவி குழந்தைங்களோட எந்த அளவுக்கு நம்ம மகிழ்ச்சியாக இருக்கணுங்கிறத வந்து அதை நீங்கள் ஒரு தீர்மானமாக எடுத்துகிட்டு வாழ்க்கையில் செயல்படுங்க. மகிழ்ச்சியாக இருக்கும்போதெல்லாம் வளர்ச்சிங்கிறது இருந்துக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற விஷயங்களையும் ஆணித்தரமாக பதிவு செய்து மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை இந்த பதிவை காணும் எனது அன்பர்கள் எல்லோரும் நல்வாழ்வு வாழ ஏக இறைவனை வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி.